அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அட்சய திருதிக்கு நிகரான சுபிட்சமான நாள் தங்க கணபதி தினம் என்று அழைக்கப்படும் அற்புதமான நாள். அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு வழிகாட்டும் ஓர் அற்புதமான ஆன்மீக ஆடியோ. ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் தரம் அறிந்து தரமானவர்களுடன் பேசுங்கள். தரம் அறியாதவர்களிடம், உங்களின் தரம் அறியாதவர்களிடம் தவறியும் கூட பேசாதீர்கள். நிச்சயமாக உங்களது தரத்தை தாழ்த்தி விடுவார்கள். இந்த பேருண்மையை புரிந்து கொண்டால் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் வாழ்க்கையில் ஆனந்தமாய் வாழலாம். தங்க கணபதி தினம். அன்பானவர்களே, akshya thirithiyai நாள் எந்த அளவுக்கு சுபிட்சம் தரும் நாளோ, எந்த அளவுக்கு மங்களம் நிறைந்த நாளோ, அதை போல சனிக்கிழமையில் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளும் புனிதமான நாள்தான். சனிக்கிழமையில் ரோகிணி நட்சத்திரம் சஞ்சரிக்கக்கூடிய நாள் புனிதமான சுபிட்சமான மங்களம் தரும் நாள் அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் பதினாறாம் தேதி, அதாவது பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மூன்று சனிக்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு வரை ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த பதினாறாம் தேதியைத்தான் தங்க கணபதி தினம் என்று முன்னோர்கள் அழைக்கின்றார்கள். எப்படி அட்சய திருதியின் நாளில் நாம் மங்கள பொருட்களையோ அல்லது தங்கம் வெள்ளி பொருட்களையோ வாங்கினா மென்மேலும் பொருள் சேர்க்கை ஏற்படுமோ, அதை போல பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தங்கம் வாங்குங்கள், அல்லது வெள்ளி வாங்குங்கள், அல்லது ஆடைகள் வாங்குங்க, வீட்டுக்கு உபயோகமான பொருட்களை வாங்குங்க, அல்லது மளிகை பொருட்கள், குறைந்தபட்சம் உப்பு, மஞ்சள், குங்குமம், அரிசி, இந்த நான்கு பொருட்களையாவது மார்ச் பதினாறாம் தேதி வாங்கி வீட்டுக்கு கொண்டு வாங்க. உங்க வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், மங்களம் அதிகரிக்கும், ஐஸ்வர்யத்தன்மை ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி வாங்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் வாங்கலாம். அது எந்த நேரம்னாலும் பரவாயில்ல, ராகு காலம் யமகண்ட நேரத்தை மட்டும் விட்டுருங்க. மற்ற நேரத்தில் ஏதாவது ஒரு பொருள் பதினாறாம் தேதி வாங்கி வீட்டுக்கு கொண்டு வாங்க, நல்லது நடக்கும். அன்பானவர்களே, அந்த அன்னைக்கு அன்னதானம் செய்தால் கூடுதல் நன்மைகள் உங்க குடும்பத்துக்கு ஏற்படும். ரொம்ப அற்புதமா இருக்குங்க. மங்களத்தன்மை நிறைந்த ஒரு குடும்பமாக உங்க குடும்பம் இருக்கும். எனவே மார்ச் பதினாறாம் தேதி நமது ஆனந்தோலி அன்னசேவா குழு சார்பாக சிறப்பாக அன்னதானம் நடைபெறுவதை ஒட்டி உங்கள் குடும்பம் சார்பாக இந்த அன்னதான சேவையில் பங்கெடுக்க எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் டிஸ்பிளேல தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு தரப்பட்டுள்ளது. மார்ச் பதினாறாம் தேதி அன்னதானத்துக்கு நீங்கள் பங்களிப்பு செலுத்தினால் மங்களம், சுபிட்சம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் தொல்லையிலும் நீங்கி ஆனந்தமாய் வாழ நாற்பத்தி எட்டு நாள் தவ வாழ்க்கை மேற்கொள்ள நீங்கள் தயாரா? அதை போல் வீட்டில் என்னென்ன பொருட்களை எந்தெந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கற்றுத்தருவதற்காக வாஸ்து பயிற்சி தமிழ் புத்தாண்டு முதல் வாட்ஸ்அப் மூலமாக இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த இரண்டு பயிற்சிகளை பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகளுக்கு பரிகார ரட்சைக்கு முன்பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.